Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்னைக்கு மாம்பழம் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பேனில் நெய் விட்டுக்கிறேங்க. நெய்யில் முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு வறுபட்டது போதுங்க, இப்போ எடுத்துடலாம். அடுத்து கிஸ்மிஸ் வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாங்க அதை. இப்போ இந்த நெய்யிலே நான் வந்து ஒரு டம்ளர் சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேங்க, அதை வறுத்துக்கலாம். இதுவும் லோ ஹீட்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. அவலை நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை வேறு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அவல் வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் அவலை ஜாரில் சேர்த்துட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ஒரு மாம்பழத்தை இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அரைச்சி வச்சிருக்கிற சிகப்பவலை வந்து சேர்த்துக்கிறேங்க ஒரு பேனில். இப்போ இந்த அவலில் நான் வந்து மூணு டம்ளர் சுடு தண்ணி வந்து காய வச்சுருக்கிறேங்க. அதை வந்து நான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டரைலேருந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறான் சேர்த்துக்கலாங்க உங்களோட அவலை பொறுத்து. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூணு டு நாலு நிமிஷம் ஆகுங்க இந்த அவல் குக் ஆகிறதுக்கு. அவல் வந்து நல்லா குக் ஆயிடுச்சுங்க. குக் ஆகி நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் முக்கால் கப்பு சர்க்கரை சேர்க்குறேங்க. உங்களோட மாம்பழத்துக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ப நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
எல்லா அளவுகளையும் ஒரே கப்லே மெஷர் பண்ணிக்கோங்க.
சர்க்கரை போட்டதுக்கப்புறம் இப்போ நல்லா திக் ஆயிடுச்சுங்க. இப்போ மாம்பழ பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலருக்காக ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் நான். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஃபைனலாக நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி கிஸ்மிஸை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சுங்க, பாத்திரத்தில் ஒட்டாமல். இப்போ இந்த ஸ்டேஜ் தான் வந்து கரெக்டான இது. இப்படியே இறக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து ஆறுனதுக்கப்புறம் கூட இதே கன்சிஸ்டன்சிலே இருக்குங்க. சிகப்பவல் மேங்கோ கேசரி வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கிடலாம்.
சிகப்பரிசி அவலில் மேங்கோ கேசரி வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான். மேங்கோ சீசனில் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.